வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
வணக்கங்க ஐயா. அதான் அந்த சேலத்துல ஒருத்தர் இது கேக்குதுங்க ஐயா.
ஆ, சொல்லுங்க.
அது சேலத்துல ஒருத்தர் இது கண்டுபிடிச்சிருக்காரு. சமையல் கேஸ ஒரு லிட்டர் தண்ணியில வந்து இது கேஸ உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு போட்டுருக்காரு. அதான் நான் உங்களுக்கு அனுப்பி வச்சேன்.
ஆமா, அது வந்து இப்ப ஒரு வாரம் ஓடிட்டு இருக்கு. இந்தியா பூரா கலக்கிட்டு இருக்குது அது. ஆ.
அதான் பாத்துக்கிறேன். பார்த்துட்டு தான் கேட்டேன்.
அது அது கரெக்ட் தான், கரெக்ட் தான். அது கரெக்ட் தான் ஐயா, சரிதான். அதுதான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை தான் நான் பின்னாடி பெருசா செய்ய போறேன். அது எனக்கு அந்த லேப் வசதி இல்லாதனால தான் எனக்கு தாமதம் ஆகுது. எனக்கு லேப் வசதி இருந்தா நான் எப்பவே செஞ்சிருப்பேன் இதைய.
ஆமா, இப்ப அவரு லேப் வசதியோட தான் பண்ணியிருப்பார் போல இருக்கு. நிறைய இது உருவாக்கி வச்சிருக்காரு. அதே மாதிரி இப்ப தொழிற்சாலைகள்லயும் இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்துறது இப்ப சமையலுக்கே நம்ம வீட்டுக்கு வந்து 5 லிட்டர் தண்ணி இருந்துச்சுனாக்கா 6 மாசத்துக்கு தேவையான கேஸ் அதுல இருந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் உண்மைதான், சயின்டிபிக்ல உண்மைதான்.
அந்த மிஷினோட மொத்த செலவே வந்து அ, ஆ,
அது சயின்டிபிக்ல கரெக்ட் தான். அதாவது சயின்டிபிக்ல எப்படி கரெக்ட்னா, சின்ன பொருளை பிரிச்சு அதிகமான சக்தி வருங்கிறது விஞ்ஞான ரீதியா.
ஆ, ஆ,
சின்ன பொருளை பிளந்தால் அதிக சக்தி வருங்கிறது விஞ்ஞானத்திலே இருக்கு.
ஆ.
நீங்க அறிவியலா பாருங்க, எப்படி பாக்குறீங்க? அறிவியலா பாருங்க.
அறிவியலா தான் பார்த்துட்டு கேட்கிறேன். இப்ப அதான் அவரு அந்த கருவி உருவாக்குறதுக்கு ரூ. 40,000 தான் செலவாகுது. ரூ. 40,000 இருந்துச்சுனாக்கா நம்ம வீட்ல வச்சுக்கலாம். இன்னும் வந்து நெறையா அதிக எண்ணிக்கையில தயார் பண்ணோம்னாக்கா இன்னும் கட்டணம் குறையும் அப்படிங்கிற மாரி அதுல பேட்டியில சொல்லியிருக்காரு.
ஒரு லேப்டாப் விலைக்கு கொடுக்கலாம். அதாவது லேப்டாப் விலைக்கு கொடுக்கலாம். என்னது?
ஒரு லேப்டாப் விலைக்கு அத குடுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்றாரு அவரு.
அரசாங்கம் லேப்டாப் சும்மா தானே கொடுக்குது பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கு.
ஆமாமா. ஆ,
அந்த விலை தாராளமா கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம்.
ஆ, ஆ.
இப்ப அரசாங்கம் என்ன சொல்லுது? நல்லா இப்ப நான் அறிவியல் பாயிண்ட் மட்டும் சொல்றேன், கவனிச்சுங்க. அறிவியல் பாயிண்ட் மட்டும் சொல்றேன். அறிவியல் நீங்க ஒரு கட்டுரை எழுதலாம், புரியுதா?
சொல்லுங்க ஐயா.
அறிவியல் என்ன, இப்ப அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இப்ப அரசாங்கம் வந்து 40 யூனிட் செலவு பண்ணித்தான், இப்ப இவங்க 40 யூனிட் செலவு பண்ணாதான் ஒரு லிட்டரு ஒரு கிலோ ஹைட்ரஜன் தயாரிக்க முடியும் இப்ப நிலைமைக்கு.
ஆ, ஆ, ஆ,
அப்ப 40 யூனிட்டுக்கு 400 ரூபா வருது குறைஞ்சபட்சம்.
ஆ,
ஆனா இவர் என்ன பண்றாருன்னா 18 யூனிட்லயே கொண்டு வந்துடுறாரு.
ஆ,
இதுவே அரசாங்கத்தினுடைய கொள்கைக்கு வந்தாச்சு.
ஆ,
இவரு தயாரிக்கிற அரசாங்கத்து கொள்கையின்படி 400 ரூபாய்க்கு ஹைட்ரஜன் தயாரிக்கிறதுக்கு அரசாங்கம் திட்டமிட்டு இருக்குது. அதாவது ஒரு கிலோ ஹைட்ரஜன் 400 ரூபாய்க்கு தயாரிக்கணுங்கிறது அரசாங்கத்தினுடைய கொள்கை.
ம்.
இப்ப 165 ரூபாய் கொண்டு வந்துட்டாரு. என்னது?
ம். ம்.
ஆனா இந்த ஒரு கிலோ ஹைட்ரஜன் வந்து 5 மாசத்துக்கு வருங்கிறத உண்மை. எத்தனை மாசத்துக்கு?
5 மாசத்துக்கு. ஆ.
இது வந்து எரிதிறன் அதிகம். அதாவது மூன்று பெட்ரோலை விட 3 மடங்கு சக்தி உடையது ஹைட்ரஜன்.
ம்.
பெட்ரோலை விட நல்லா மனசுல வச்சுக்க, பெட்ரோல் எல்பிஜி விட, எல்பிஜிங்கிறது பெட்ரோலினுடைய கழிவு தான்.
அ. ஆ.
பெட்ரோலினுடைய உபரி, அதாவது பூமி ஓட்ட போடுறோம், ஓட்ட போடும் பொழுது அந்த கேஸ் இருக்கு பாருங்க, இந்த பெட்ரோலியம், அது பேர் பெட்ரோலியம் கேஸ் தான். அது வாயு வடிவத்தில் இருக்குது. அந்த வாயுவோட எது எரியும் தன்மையுடையது. ஆனால் வெப்பத்தன்மை வந்து இதை விட ஹைட்ரஜனை விட 3 மடங்கு வெப்பத்தன்மை குறைவு.
ஆ. அ. ஆ.
ஆனால் ஹைட்ரஜன் வந்து பெட்ரோலை விட 3 மடங்கு அதிகம்னு எல்லா விஞ்ஞானிகளுக்கும் தெரியும். அதனாலதான் இது மலிவு.
ம்.
வேற என்ன கேள்வி?
இல்ல அதுதான் இப்ப நம்ம அது நீங்க அங்க எதுவும் போனீங்களா? இல்ல நம்ம அந்த கோணத்துல நம்ம வேற எதுவும் நம்ம தயார் பண்ண முடியுமா? அப்படிங்கிறதுக்கு தான் கேட்கிறேன்.
நான் என்ன எனது வந்து விஞ்ஞானி இப்பதான் என்னுடைய இப்ப இப்ப ஆமா, இப்ப வந்து இப்ப என்ன வந்து இப்பதான் நான் வந்து எல்லா ப்ரொஃபஸருக்கு நான் கண்டுபிடிச்சதை வந்து எல்லா ப்ரொஃபஸருக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன்.
லேப் வசதி தான் வேணுங்கிறீங்களா?
அவங்க பேப்பர் வேல்யூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியும் வந்துடும் பேப்பர் வேல்யூஷன். இப்பதான் தத்துவத்தையோ படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
இப்ப இது வரைக்கும் இப்பதான் நான் விஞ்ஞானிகளை சந்திப்பேன். இப்பதான் விஞ்ஞானிகளை வந்திருக்காங்க. ஐஐடி விஞ்ஞானிகள், பிடெக் எம்டெக் படிச்சு இப்ப என்னோட பேப்பர் எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். எல்லாம் நீங்க வேணா உங்க அரசு கல்லூரியில் இங்க கொடுத்து என்னோட பேப்பர் வேல்யூஷன் பண்ணலாம்.
ஆ.
இப்ப நான் வந்து உங்களுக்கு நான் கண்டுபிடிச்சதை நீங்க யாருக்கு அனுப்பிச்சிருக்கணும், ஒரு ஐஐடி விஞ்ஞானிகளுக்கோ இல்ல ப்ரொஃபஸருக்கு நீங்க அனுப்பிச்சிருந்தா அவங்க பதில் சொல்லியிருப்பான்.
ஆமாமா.
நீங்க அதை செஞ்சிருக்கணும். நீங்க
இல்லைங்கய்யா, அது கட்டுரை வடிவத்தில நீங்க பேச்சு அந்த நீங்க சொல்ற கருத்துக்கள் தானே இருக்கு. கட்டுரை வடிவத்தில அதுக்கான இது வேணும்ல?
கட்டுரை வடிவம் போட்டு இப்ப எல்லாம் ஓடிட்டு வேணா உங்களுக்கு 5 கட்டுரை அனுப்பி வைக்கிறேன். என்னுடைய கட்டுரை வடிவு எப்படி செய்யறது, எப்படி கண்டுபிடிக்கிறது, 5 கட்டுரை, அதாவது 5 கட்டுரை தரவு பண்ணியிருக்கேன். 5 கட்டுரையும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்க அதை படிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எல்லாத்துக்கும் அனுப்பலாம். இப்ப அந்த கட்டுரை வடிவத்தை அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஆ. எ எனக்கு எனக்கு அ எனக்கு அனுப்புங்கய்யா.
நம்ம குழுவிலேயே இப்ப நீங்க நம்ம குழுவுல தான் இருக்கிறீங்க நீங்க.
ஆமா.
அந்த குழுவிலேயே போட்டிருக்கேனே கட்டுரை வடிவம் எல்லாரும் பார்த்து எல்லாரும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க கல்லூரி, அவங்க படிச்ச கல்லூரி, அரசு கல்லூரி எல்லாம் படிச்சிருப்பாங்க. அந்த கல்லூரி ப்ரொஃபஸர் கிட்ட கொடுத்துட்டாங்க. எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. படிச்சுட்டு யாரும் குறை சொல்லல.
ஆ.
இப்ப நான் அதே கட்டுரை உங்களுக்கு அனுப்புறேன். நீங்க வந்து நம்ம புதுக்கோட்டை
சரி, எனக்கு எனக்கு தனியா அனுப்பி வைங்க. எனக்கு எனக்கு தனி ஆ.
இப்ப நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்க புதுக்கோட்டை அரசு அரசு கல்லூரி இருக்கு இல்லையா? அரசு கல்லூரி கொடுத்து நீங்க பிசிக்ஸ் மாஸ்டர் கொடுங்க. பிசிக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டுக்கு மட்டும் கொடுங்க.
ஆமா. ஆ.
பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி, இயற்பியல் வேதியியலுக்கு மட்டும் கொடுங்க.
ஆ. ஆ, சரிங்கய்யா.
அதை படிச்சு பார்த்துட்டு அவங்க குறை சொல்லட்டும். குறை சொன்னாங்கன்னா அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆனா குறை வரதுக்கு வாய்ப்பு இல்லை, குறை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை 100%. ஏன்னா சாம்பிள் எடுத்து பார்த்தாச்சு, சாம்பிள் எடுத்து பார்த்தாச்சுங்க.
ஆ, சரி.
இப்போ சரி, இது வரலாம்.
ஆ, சரிங்கய்யா.
இப்ப இதுக்கு வரலாம். இப்ப இந்த இவர் பேர் ராமலிங்கம் கார்த்திக்னு பேரு, சேலத்தை சேர்ந்தவர் தான். சரியா?
ஆமா, ஆமா.
இங்கதான் கோபிக்கு பக்கத்தால யூனிட் தொடங்க போறாங்க. கோபிக்கு பக்கத்தால
ஆ.
திருப்பூர்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா? திருப்பூர்ல இடம், திருப்பூர் திருப்பூர்ல ஒரு கிராமத்துல முருகம்பாளையம்னு ஒரு கிராமம்.
அ
அங்க வந்து இடம் பிடிச்சி வேலை நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் அவங்க எப்பவோ தொடங்கிட்டாங்க. புரியுதா?
தொடங்கிட்டாங்க. சரி, சரி, சரி.
இதெல்லாம் 15 20 வருஷமா நடந்துகிட்டு இருக்குது.
ஆ. ஆமா, 20 வருஷம் தான் சொல்லியிருக்காரு. 20 வருஷமா நான் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் சொல்லியிருக்காரு.
இப்ப இனியன் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காரு வெங்கடேசனோட? இப்ப நம்மளுக்கும் உங்களுக்கு 20 வருஷம் ஆச்சா இல்லையா?
ஆச்சு, ஆச்சு. கூடுதலாவே ஆச்சு. 21 வருஷம் ஆச்சு.
இப்ப நான் வந்து அடுத்தது இதை விட அட்வான்ஸ் என்ன கண்டுபிடிக்கிறேன். இப்ப நான் என்னுடைய அட்வான்ஸ் எப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்ணியிலிருந்து தான் மின்சாரம் வரும்.
ஆ,
இப்ப இவர் வந்து தண்ணிக்குள்ள ஒரு இப்ப நல்ல அருமை. முதல்ல இந்த கண்டுபிடிப்பு அருமையான கண்டுபிடிப்பு, புரியுதுங்களா?
அ, ஆ,
இப்ப அடுத்து நான் என்ன செய்ய போறேன்னு கேட்டீங்கன்னா, இதவே இன்னும் மாடிஃபை பண்ண போறேன். என்றது எப்படின்னா, பிளேட், இப்ப செராமிக் பிளேட் மாதிரி, அது செங்கல் கல்லு, செங்கல் மாதிரி ஒரு கல்லு செஞ்சு அது தண்ணிக்குள்ள போட்டுறது. தண்ணிக்குள்ள போட்டோம்னா அது மின்சாரமையும் கொடுக்கும், ஹைட்ரஜன் ரெண்டும் கொடுக்குற மாதிரி ஒரே நேரத்துல ரெண்டு வேலை.
ஆ.
இப்ப இவர் வந்து இவர் மின்சாரத்தை கொடுத்து வெப்பத்தை உண்டாக்குறாரு இல்லையா?
ஆமா.
நான் வந்து மின்சாரமே உற்பத்தி பண்ணி கொடுப்பேன். என்னது?
அதுலேருந்து.
மின்சாரம் வரும், அடுப்பெருக்கிற ஹைட்ரஜன் கேஸும் வரும்.
ஆ, 2மே வரும். ஆ,
அது போக ஹைட்ராக்சைடுங்கிற ஒரு மெடிக்கல் ஹைட்ராக்சைடு அப்படிங்கிற ஒரு மெடிசின் கிடைக்கும். அது வந்து புற்றுநோய் கண்ட்ரோல் பண்ணும்.
ஆ, ஆ,
புற்றுநோய், சக்கரை நோய், நரம்பியல், இந்த மாதிரி எல்லா நோய்களையும் கண்ட்ரோல் பண்ண மாதிரி அது கிடைக்கும். அந்த மெட்டல் என்ன மெட்டல் வைக்கிறோமோ அதை அந்த காலத்தை நம்ம சொல்லுவோம் இல்லை, இந்த ஐய புஷ்பம் ஐய செந்தூரம்னு சொல்றோம் இல்லையா?
ஆ. ம், ம்.
அந்த மாதிரி இந்த தண்ணீரே வந்து மெடிசனா மாறிடும். தண்ணீரே
மெடிசனா மாறும். ஆ.
அந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்தீங்கன்னா நானோ ஒரு டிராப், அது ஒரு மில்லி கிராம், அரை மில்லி கிராம், இந்த மாதிரி ஒரு மைக்ரோ கிராம் கொடுத்தோம்னா அந்த புற்றுநோய் கண்ட்ரோல் பண்ணும்.
ம், ம். ஆ.
அது ஒரு பக்கம் அது வந்துடும். இன்னொரு 4-5 வருஷத்துல வெளியே வந்துடும்.
அது சரிங்கய்யா. ஆ.
இப்பத்துக்கு இது நான் இப்பத்துக்கு இதை நம்ம வளர்த்துட்டு இருக்கலாம். இப்ப இந்த ராமலிங்கம் கார்த்திக் தான் நமக்கு இப்ப தேவை, புரியுதா?
ஆமா.
தேவையில்லை, அவங்க பிசினஸ் வந்துடுவாங்க. அது வந்து பேடன்ட் எல்லாம் வாங்கியாச்சு, அவ்வளவுதான். சிங்கப்பூர்லயே பேடன், சிங்கப்பூர் எல்லாம் பேட இது வந்து பேருக்கு காமிச்சிருக்காங்க.
அதான்
விஞ்ஞான ரீதியா விளக்கம் பண்ணிட்டாங்க. விஞ்ஞான ரீதியா
ம்.
அவ்வளவுதான். இது வந்து யாருக்கு புரியாதுன்னு கேட்டீங்கன்னா, பழைய விஞ்ஞானத்துக்காரனுக்கு புரியாது.
ஆ.
பழைய ப்ரொஃபஸருக்குலாம் புரியாது. இப்ப இருக்கிற ப்ரொஃபஸருக்கு இது என்னன்னே தெரியாது.
தெரியாது. ஆ.
ஏன்னா அவர் சாதாரண 10th படிச்சவர் தான், எலக்ட்ரானிக் படிச்சவர் தான், சாதாரண +2 படிச்சவர் தான் அவர்.
ம். ம்.
அது பிரச்சனையே இல்லைங்க. இயற்கை ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டு அந்த ஹைட்ரஜனை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, நைட்ரஜன் உள்ள சேர்த்துறாரு.
ம்.
காத்துக்கு நைட்ரஜன் 1% சேர்த்தும் பொழுது அந்த வீரியம் குறைஞ்சு போய் சமையல் வாயா மாறிடுது. அற்புதமான கண்டுபிடிப்பு.
ஆ.
இது வரைக்கும் ஹைட்ரஜன் நாளடி யாரும் வெப்ப நைட்ரஜன் வந்து ஹைட்ரஜனை வந்து ராக்கெட்டுக்கு தான் பயன்படுத்துறாங்க. புரியுதா? ராக்கெட்டுக்கு.
ஆ, ஆ.
படு பயங்கரமான ஆபத்து. என்னது?
ம்.
படு பயங்கரமான.
ஆ, ஆபத்து ராக்கெட்டுக்கு மட்டும் பயன்படுத்துறாங்க.
ஏன்னா அது பணக்காரனுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. யாருக்கு?
ம்.
ஆனா இவர் கண்டுபிடிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு வெளியிருந்து காத்துல இருக்க நைட்ரஜன், காற்றுல இருக்க நைட்ரஜனையும் காத்துல வந்து ரொம்ப குறைவான கார்பன் இருக்கு.
ம். ஆ.
நம்ம காத்துல வந்து எவ்வளவு பர்சன்ட் இருக்குல்ல, 0.004%, 0.004% கார்பன் இருக்கு.
ம்.
அந்த கார்பனையும் நைட்ரஜன் வந்து 78% ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
அந்த 78% நைட்ரஜனை கொஞ்சம் உள்ள மிக்ஸ் பண்றாரு.
ம்.
இதெல்லாம் தானாவே நடக்குது. அந்த மோட்டார் அந்த டிசி கரண்ட் இருக்குல்ல, ஏசி டிசியை மாத்திடுறாரு. பிளக் போடணும், புரியுதா?
ஆ, பிளக் போடணும்.
நீங்க பிளக் போடணும், அது சோலார்ல போட்டுக்கலாம், அதுல பிரச்சனையே இல்லை.
ஆ. ஆ.
12 வோல்ட் பேட்டரி இருந்தா 6 மாசத்துக்கு வேலை செய்யும். 12 வோல்ட் பேட்டரி இருந்தாவே
6 மாசத்துக்கு வேலை செய்யும். ஆ.
அப்புறம் என்ன, மலிவா கண்டுபிடிச்சிட்டாரு. இது இயற்கையிலே மலிவா இருக்குது. ரைட். அப்ப நான் விஷயத்துக்கு வர்றேன்.
ம்.
அப்ப இந்த நைட்ரஜன் கேஸ், கார்பன் கேஸ் ஒரு அது பாரு, அந்த இந்த சாணக்கியான ஒரு ஓடு, சாணக்கியான ஒரு சேனல் இருக்கு.
ம். ம். ஆ.
அதை அனுப்பிச்சு வைக்கிறார். அதுல தெளிவா சொல்லியிருக்காரு. அது ரொம்ப தெளிவா நம்ம அது வந்து எம்ஆர்ஐ ஆராய்ச்சியாளருக்கு தான் புரிய மாட்டேன். யாருக்கு? உங்க மாதிரி பத்திரிகையாளருக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எங்களுக்கு எங்க புரியுது?
ஒன்னும் புரியாது.
<laughs>
அந்த கடைசியில ஒரு பாயிண்ட் சொல்லுவாரு. அந்த பாயிண்ட் அந்த பாயிண்ட்டை மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி அனுப்புறேன் பாருங்க.
ஆ.
அற்புதமா சொல்லிட்டேன். உண்மை என்னன்னு அதை சொல்லிட்டாரு. அது எனக்கு மட்டும் புரிய மாட்டேன். யாரு?
மு முழுசாவே அனுப்புங்க.
முழுசா அதுலதான் சாணக்கியாங்கிற ஒரு சேனல்ல மட்டும் என்ன பண்ணி இருக்க அந்த
அந்த லிங்க அந்த லிங்க அந்த லிங்க எனக்கு முழுசாவே அனுப்புங்கய்யா. நான் விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
அது வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த நைட்ரஜன் வந்து நைட்ரஜனை வந்து பார்ட்டிகல், நைட்ரஜன் ஒரு பார்ட்டிகல், கண்ணுக்கு தெரியாத பார்ட்டிகல்.
ம்.
அந்த கண்ணுக்கு தெரியாத பார்ட்டிகல் வந்து ஹைட்ரஜனோட உள்ள சேர்த்தும் பொழுது அந்த வெடிக்கும் தன்மை கட்டுப்படுத்தி சமையல் தன்மையா மாறுது.
ம். ம்.
அதாவது பயம், ஒரு காகிதம் எரிச்சு என்ன பண்ணுமோ, அந்த பட்டாசு வெடிக்கிறது என்பது வேற, காகிதம் எரியறது என்பது வேற.
ம்.
அது சரி.
இப்ப காகிதத்தை பத்த வச்சோம்னா பயம் இல்லை, பட்டாசு பத்த வச்சோம்னா பயமா இருக்குதா இல்லையா?
ஆமாமாமா. ஆ.
அது நெருப்பு பிடிக்கும், அதிர்ச்சி கொடுத்து நெருப்பு பிடிக்கும். அதே மாதிரி அழகா கண்ட்ரோல். நிறம் வேற, அது கண்ணுக்கு தெரிய நிறமாகவும், அது கண்ணுக்கு தெரிய நிறமாகவும் அது கண்ணுக்கு தெரியுது. எப்பயுமே அது ப்ளூவா எரியும். ஆனா இது கண்ணுக்கு தெரியற நிறம் மாதிரி மாறி அந்த காரணம் அந்த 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 பியூரிட்டி, அதாவது சுத்தமான ஹைட்ரஜனோட அழுக்கு சேர்த்துறாங்க.
ஆ.
சுத்தமான ஹைட்ரஜனோட ஒரு பர்சன்ட் அழுக்கு சேர்த்துன்ற பொழுது அது வந்து என்ன சமையல் கேஸாக மாறுது.
ம். ம். ம்.
இப்போ வந்து உதாரணம், சுத்தமான தங்கத்தை யாரும் பயன்படுத்த முடியாது.
ஆமாமா. அதுல இது பித்தள சேர்க்கிறாங்கல்ல அது மாரி.
செம்பு செம்பு சேர்த்துவாங்க. செம்பு செம்பு
ஆ, செம்பு தான் பித்தள. ஆ.
செம்பு பித்தளை சேர்க்க மாட்டாங்க, செம்பு சேர்த்துவாங்க அல்லது வெள்ளி சேர்த்துவாங்க. சேர்த்துனா தான் அது வந்து ஆபரண தங்கமா மாறும்.
அ மாறும். ஆ.
இல்லைன்னா அந்த தங்கத்தை வேல்யூ, தங்கத்துக்கு வேல்யூ கிடையாது. உண்மையில ஆபரண தங்கத்துக்கு தான் வேல்யூ தவிர உண்மையான பியூர் தங்கத்தை பேங்க்ல வாங்க மாட்டாங்க. பியூர் தங்கத்தை
ம்.
பேங்க்ல வாங்க. இப்ப வெள்ளியே அடமானம் வைக்கலாம்னு வந்துருச்சு. இப்ப வெள்ளியே அடமானம் வைக்கலாம்னு வந்துருச்சு. புரியுதா? ம்.
ம். ஆ.
சரி சரி. இப்ப இதுதாங்க விஷயம். இது சம்பந்தமா வேற என்ன தேவை? இப்ப அவங்க பண்றது கரெக்ட் தான். இப்ப இதை எழுதிக்கங்க. அதாவது 16 18 யூனிட்ல 1 கிலோ தயாரிக்க முடியும்.
ஆ. ஆ, சரிங்கய்யா.
அரசாங்கம் வந்து 40 யூனிட்ல 1 கிலோ தயாரிக்கிறது வந்து 2030க்குள்ள
ஆ. ஆ.
அவங்க அரசாங்கத்தோட கணக்குக்கு வந்து 200 ரூபாய்க்கு தயாரிக்கணுங்கிறத கொள்கை.
ஆ. ஆ.
ஆனா இப்ப 165 ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாரு.
ம்.
ஆனா 165 கொண்டு வந்துட்டோம்னா அது வந்து 5 மாசத்துக்கு எரியுதுங்கிறத பிளஸ் பாயிண்ட்.
ம்.
எத்தனை அந்த கேஸ் வந்து ரெண்டு கேஸ் உற்பத்தி பண்றதும் இல்ல, அந்த அந்த போட்டா மட்டும்தான் கேஸ் உற்பத்தி ஆகும்.
ம். ஆமாமா. ம்.
அப்ப ஸ்டோருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. என்னது
ம்.
ஸ்டோரு? வெடி.
கன்டினியூவா வந்துகிட்டு இருக்கிறது தானே. அதே மாரி அவரு வாங்கியாச்சுனாக்கா அந்த மிஷின் வந்து ஆயுள் முழுக்க இருக்கும்னு தானே சொல்றாரு.
ஆமா, ஒரு தடவை வாங்கிட்டா அப்படித்தான். ஒரு தடவை வாங்கிட்டா 10 பைசா செலவே கிடையாது.
அ.
தண்ணி மட்டும் நீ ஊத்திட்டு இருக்க வேண்டியது. அதனாலதான் அது அது 1 கோடி கூட கொடுக்கலாம், 1 லட்சம் கொடுக்கலாம், 10 லட்சம் கொடுக்கலாம்.
ஆமாமா. அப்படி
ஒரு தடவை நீங்க புள்ள பார்த்துட்டா உங்களுக்கு சொந்த மாதிரி தான் அது. அப்படியே அந்த முழு அறிவியல நீங்க விலைக்கு வாங்கிடுறீங்க. முழு அறிவியலவே.
ஆ. ஆமாமா. ஆ.
அது அது நிறைய சில இடத்துல பிளாட்டினம் வருதுங்க, சில இடத்துல டைட்டானியம் வருது. அதெல்லாம் வந்து சில இடத்துல டைட்டானியம் வருது, சில இடத்துல பிளாட்டினம் வருது. இதெல்லாம் வந்து எதிர்காலத்துல அறிவியல் வளர்றப்போ அதுக்கு மாற்று மெட்டல் கண்டுபிடிக்கும் பொழுது வெறும் 10,000 கூட கொடுக்க முடியும்.
ம். ம்.
இது
ஆமாமா.
இப்ப இவங்க இது இவங்க செஞ்சுக்க ஒரு மாதிரி வடிவம் தான். அந்த மாதிரி வடிவத்துக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க. புரியுதுங்களா?
செலவு பண்ணியிருக்காங்க. அதான் அவரு சொல்லியிருக்காரே. சொல்லிட்டு இன்னும் நெறைய உற்பத்தி பண்ண போறோம்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க இதை செய்யறதுக்கே பல கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. புரியுதா? 40,000 சொல்றாங்களே, இதுக்கே 40 கோடி செலவு பண்ணியிருப்பாங்க.
புரியுதுங்கய்யா. புரியுது, புரியுது. அவரு 20 வருஷத்து உழைப்புங்கய்யா. அது நீங்க எத்தன கோடி வேணாலும் மதிக்கலாம். அது என்ன சாதாரண விஷயமா?
இந்த பத்திரிக்கையாளருக்கு யாரும் உங்களுக்கு புரியுதுங்க. சாதாரண பத்திரிக்கையாளருக்கு அரசியல்வாதிக்கு ஒரு அறிவும் கிடையாது அவங்களுக்கு.
எங்க புரியுது? அவய்ங்க அதையா சொல்றாய்ங்க?
ஆ.
இது எங்க கொண்டு
அவைங்க சொல்றதெல்லாம் வந்து இத
இப்ப எங்க
விட இன்னும் குறைச்சு கிடைக்குமா?
அது எப்படி குறைச்சு கிடைக்கும்னு கேக்குறேன். யாரு யாரு கண்டுபிடிச்சிருக்காங்க? உலகத்துல யாருமே கண்டுபிடிக்கலையே.
இல்லைங்கய்யா, நான் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டா, பத்திரிக்கைக்காரங்க கேட்கிற கேள்வி. நான் அத சொல்ல வர்றேன்.
அது உண்மைதான்.
அவைங்க அதத்தான் கேட்டுக்கிட்டு இருப்பாய்ங்க. அவைங்களுக்கு வேற என்ன தெரியும்?
பத்திரிகைக்காரர் என்ன பண்றான்னா, இதை வந்து பப்ளிக் படம் இப்ப பத்திரிகையாளர் என்னன்னா, இது மக்களுக்கு பயனுள்ளதாக இது அறிவியல நிரூபிச்சாச்சுங்க, பேடண்டே வாங்கியாச்சு, அப்புறம் என்ன இருக்குது?
<laughs> ஐயா, பத்திரிக்கைக்காரங்களோட வேலை வந்து அடுத்த கட்ட இத கையில எடுத்துக்கிட்டு அடுத்த கட்ட போர் தொடுக்கணும்.
ஆ
அரசியல்வாதிகள்ட்டயும், ஏமாற்றுக்காரங்கள்ட்டயும் போர் தொடுக்கணும். அதை இவைங்க செய்ய மாட்டாய்ங்க.
அது செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
அந்த போர் தொடுக்கிற வேலைய நம்ம செய்யணும். அதுக்கு தான் இப்ப நான் உங்கள்ட்ட இவ்வளவு தூரம் விளக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது.
அது புரியுது எனக்கு. அதனால நீங்க பத்திரிகையாளருங்கிற பார்வையிலிருந்து விஞ்ஞான பார்வை இருந்தா மட்டும்தான் இதை கொண்டுட்டு போக முடியும்.
ஆமா, அதனால தான் நான் உங்கள்ட்ட விளக்கம் கேட்டது.
இது கரெக்டு தான். இப்ப பாருங்க, இது கரெக்டுங்களா? அடுத்தது இப்ப உங்களுக்கு 5 கட்டுரை அனுப்பிச்சு வைக்கிறேன். அந்த 5 கட்டுரை படிச்சு பாருங்க.
ஆ அனுப்பி வைங்க, நான் பார்க்குறேன்.
ஒரு ப்ரொஃபசர் கூட. ஆமா, அது ரொம்ப முக்கியம். வேற என்ன செய்தி?
வேற ஒண்ணும் இல்லைங்க. அப்படியே அமைதியா போய்க்கிட்டு இருக்கு. என்னாச்சு? குடில் அமைக்கிற வேலையெல்லாம் என்னாச்சு? நான் இங்க ஒரு கொட்டைய போட்ட வாக்குல இருக்குன்னு நான் இங்க போ முடியல.
ஆ
கொத்தமங்கலம்.
அது நாம இதெல்லாம் வரட்டுங்க. இந்த கருவியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் போலாம்.
போலாம், அவ்வளோதான்.
இப்ப ஒண்ணு இந்த எப்படி நான் அடுத்த வருஷத்துக்குள்ள விற்பனைக்கு வந்துடும் அது. புரியுதுங்களா?
வந்துரும், வந்துரும். ஆமா.
அதை ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதை பண்ணி பாருங்க.
வாங்கி வச்சுட்டோம். அவ்வளோதான்.
அதை வச்சுட்டு அது
என்ன வாங்கி வச்சாச்சுன்னா தான், வாங்கி அதுல வச்சாச்சுன்னா தான் அப்புறம் நம்ம இயக்கக்கூடிய வாகனங்கள்ல அதை எடுத்து பொருத்திக்கலாம், பயன்படுத்திக்கலாம். நம்ம பாட்டுல வண்டி ஓட்டலாமே. இவங்கள எங்க இந்த அரசாங்கத்த என்னத்த நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க போறோம்?
சரி, அதை இப்ப பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் அடுத்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேங்கிறத நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ம்.
அடுத்து அடுத்து பேசிக்குவோம். ஆ சரிங்கய்யா.
நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றிங்க. வணக்கம்.